அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில சிம்மம் ராசிக்கு 2025 டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த 2025 டிசம்பரோடு இந்த வருஷம் முடியுது. உங்களுடைய பிரச்சனைகளும் ஒரு பிரச்சனையாவது கண்டிப்பாக தீரும். அந்த வகையில் முடிவும் விடிவும் என்றே சொல்லலாம். உங்களுக்கு 2026 எப்படி இருக்கும் என்பதற்கு ஒரு முன்னோட்டமான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அதில் பெரும்பாலானோருக்கு நல்ல தசாபுக்தி நடக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே சிக்கியிருந்த சில சிக்கலில் இருந்து விடுபட போறீங்க. அந்த வகையில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் தான். அல்லது ஒரு சிக்கலுக்கு விடை காண போறீங்க, விடை நீங்களே தேடி கண்டுபிடிக்க போறீங்க. அதாவது சூரியனை பொறுத்தவரை ராசி அதிபதி, இந்த சூரியன் 4ஆம் பாவகத்துல இருக்கும், புதனும் சேர்ந்திருக்கு. புதன் சூரியன் சேர்ந்து 4ஆம் பாவகத்தில் இருக்கும்போது புத்திசாலித்தனமா செயல்படுவீங்க. உங்களை சுற்றி ஒரு சிக்கலும் இருக்கும், அந்த சிக்கலுக்கு தீர்வுகளும் காண போறீங்க. அந்த வகையில இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் தான். மேலும் சுக்கிரனுமே பார்த்தீங்கன்னாக்க 4ஆம் பாவகத்தில் இருக்கும். 3 கூடியவன் 4ஆம் பாவகத்துல 10ஆம் இடத்தை பார்க்கும். அந்த வகையில தொழில் ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு நவம்பர் 28ஆம் தேதியிலிருந்தே. இந்த சனி வக்ர காலம்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கும். அதாவது கடந்த ஜூலையிலிருந்து இடத்துல நவம்பர் மாதம் வரையிலும் வேலை விஷயமா முக்கியமாக கஷ்டங்கள், வேலையை விட்டுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்பட்டிருக்கும். சில பேருக்கு வேலையில இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும், சில பேருக்கு வேலை மாற்றம் கூட ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த மாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரும்பத்தகாத மாற்றமாகவே இருக்கும். அதனால சில பேர் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். ஸோ இந்த சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் சனி வந்து உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலும் இந்த சனி வக்ரம் இல்லாமல் இருக்கிறது உங்களுக்கு நன்மை. அந்த வகையில வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் நீங்கும். புதிய வாய்ப்பு தேடக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் தாராளமாக கிடைக்கும். முயற்சி பண்ணுங்க. இந்த சுக்கிரனும் 4ஆம் பாவகத்துல புதனும் சூரியனும் இருக்கிறது இடத்துல 10ஆம் பாவகத்துக்கு இந்த பார்வை இருக்கும். அந்த வகையில உங்களுக்கு வேலையில ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். வேலை தேடினாவும் வேலை கிடைக்கும். அரசு பணிக்கு முயற்சி பண்றவங்களுக்கு கூட பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல அந்த அரசு பணி போறதுக்கான பிராப்தங்கள் இருக்குன்னாக்க, தேர்வு எழுதியிருக்கீங்க, அரசு பணிக்கு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்க அந்த ரிசல்ட் பாசிட்டிவா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த சனி வக்கர நிவர்த்தி ஆனதுனால உங்களுக்கு ஏழுக்குரியவனும் இந்த சனி பகவான் தான் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடந்த காலங்களில் வாழ்க்கை துணைவர் விட்டு பிரிந்திருக்கிறது, வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடு, சமரசம் செய்து சேர்ந்த பின்னாடி கூட என்ன ஆகுமோ ஏதாகுமோன்ற ஒரு கவலை, பயம் இதெல்லாமும் இருந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவும் இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கிடைக்க போகுது. ஸோ அது வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை.
சில பேர் பிரிஞ்சு கடந்த காலத்தில் இருந்திருப்பீங்க, அவங்க சேர்ந்திருப்பீங்க, மீண்டும் கூட சேர்ந்திருப்பீங்க. சில பேர் சேர முயற்சி செஞ்சுட்டு இருப்பீங்க, அந்த சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆனா தோஷங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன ஆகும்? அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு ரிலேஷன்ஷிப்போ அல்லது வேற ஒரு தொடர்புகளோ ஏற்பட்டிருக்கணும். சில பேருக்கு வழக்குகள், டிவோர்ஸ் போய் அப்ளை பண்றது, போலீஸ் ஸ்டேஷன் போறது, இதெல்லாமும் கடந்த காலத்துல ஏற்பட்டிருக்கும். அதற்கு ஒரு முடிவும் கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு வந்து சாதகமா உங்க ஜாதகத்தின் அடிப்படையில கிடைக்கும். அதாவது மறுமணம் ஆகணும்னா அது மறுமணத்திற்கான வாய்ப்புகளையே ஏற்படுத்தும். அந்த வகையில வந்து டிவோர்ஸ் கிடைச்சி மறுமணத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படும். அதனால ஒரு முடிவும் விடிவும் அப்படின்றது தான் 2026ல பல நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகுது. அதற்கு ஒரு முன்னோட்டமான மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். வாழ்க்கை துணைவருடன் வந்த எதிர்ப்புகள், பிரச்சனைகள் நீங்கும். வாழ்க்கை துணைவரின் குடும்பத்தார் வகையில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். இந்த சூரியன் 5ஆம் இடத்துக்கு போகும்போது செவ்வாயை அஸ்தங்கப்படுத்தும். 5ஆம் பாவகத்துல பிள்ளைகள் வகையில கொஞ்சம் செலவுகள், பிள்ளைகள் வகையில மன வருத்தங்கள் இருக்கும். குரு வந்து உங்களுக்கு லாபஸ்தானத்திலிருந்து வக்ரம் பெற்றிருக்கிறது நல்ல ஸ்தான பலம். இந்த லாபஸ்தானத்துல குரு இருந்து வக்ரமாகி 5ஆம் வீட்டை தன் வீட்டையே பார்க்குது. 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும். 9 குறிவன் செவ்வாய் 5ஆம் பாவகத்தில் இருக்கிறது. ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்துல இருந்து அதற்கு குரு பார்வையும் இருக்குன்னாக நிலம், வீடு, சொத்து சம்பந்தமாக ஆதாயங்கள் ஏற்படும். அதுல வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இருக்குன்னா அது நீங்கும். அல்லது பூர்வீக சொத்து கிடைக்கல, அதுக்காக வழக்கு போட்டிருக்க, அந்த வழக்குல சக்சஸ் ஆகுமானா வழக்குல சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு எந்த வழக்கும் போலன்னா கூட பூர்வீக சொத்துல உங்களுக்கு ஆதாயங்கள், பங்கு போன்றவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. சில பேருக்கு சொந்தமா சம்பாரிச்சு வீடோ இடமோ வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. பார்த்துட்டு இருக்கிறீங்க, வரன் அமையல அப்படின்னாக வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் மாதத்தோட முதல் பகுதியில உண்டு. திருமணம் போகுமா அப்படின்னா அது வந்து ஜனவரி பொங்கலுக்கு பிறகு தை மாசத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வரன் வரும், அது மேக்சிமம் செட் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. புத்திர பாக்கியத்துக்காக மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்போ. இந்த 5ஆம் பாவகத்துல சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால கோபம், டென்ஷனை மாதத்தோட பிற்பகுதியில தவிர்க்கணும். குறிப்பா குடும்ப உறவுகள் கிட்ட நீங்க திடீர்னு ஒரு கோபப்படுறீங்க, அவசரப்பட்டு பேசிடுறீங்கன்னா அது பாதிப்பை கொடுக்கும். இந்த டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் செவ்வாய்க்கு குரு பார்வை இருக்கு. அதனால வேலையிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, மதிப்பு மரியாதை இருக்கும். சில பேருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், சில பேருக்கு ஊதிய உயர்வு அல்லது பதவி உயர்வு கிடைக்கிறது, சில பேருக்கு அரியர்ஸ் கிடைக்கிறது, இதெல்லாமே பாசிட்டிவா இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் குரு காம்பினேஷன் வந்து நல்லா தான் இருக்கு வேலை விஷயமா. ஆனா வந்து உறவுகள் கிட்ட அல்லது வாழ்க்கை துணைவர்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும் மாதத்தோட பிற்பகுதியில. கொஞ்சம் பொறுமையா பேசுறது, விட்டு கொடுத்து போறது போன்றவை இந்த மாதத்துல இனிமையான உறவுகளுக்கு ஏற்றதாக இருக்கும். மேலும் இந்த சுக்கிரனும் பாத்தீங்கன்னாக்க டிசம்பர் 20ஆம் தேதியிலிருந்து 5ஆம் பாவகத்துக்கு வந்துடும். 5ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுது. மாதத்தோட பிற்பகுதியில சூரியனும் கூட இருக்கும். காதல் ஏற்படலாம் சில பேருக்கு, எதிர்பாலுடைய நட்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த செவ்வாய் சுக்கிரனுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால மேக்சிமம் காதல் இருக்கக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு காதல் சக்சஸ் ஆகலாம். அல்லது ஒருத்தர்கிட்ட திடீர்னு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, ப்ரொபோஸ் பண்றாங்க அப்படின்னாக்க அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு வரலாம். சில பேருக்கு எதிர்பாலினுடைய நட்பு போன்றவை ஏற்படும். உங்களை விட்டு போன உறவுகளோட நீங்க சேரக்கூடிய வாய்ப்போ அல்லது பேசக்கூடிய வாய்ப்போ உண்டு. மேலும் கணவன் மனைவி உறவு நிலையை பொறுத்தவரையிலும் மாதத்தோட முற்பகுதியில எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா பிற்பகுதியில கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. இந்த செவ்வாய் சுக்கிரன் சூரியன் சேர்க்கைக்கு இந்த குரு பார்வை இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா மேக்சிமம் தந்தையின் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தந்தை வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். தந்தையால் ஆதாயங்கள் ஏற்படும். இதுவும் பாசிட்டிவான விஷயம்தான். அப்போ குரு நல்லா தான் இருக்கிறாரு. மாதத்தோட பிற்பகுதியில உறவு நிலையில கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். கோபம் டென்ஷனை தவிர்த்துட்டு இருக்கிறது நல்லது. அதே போல இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க சனி பகவான் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து அஷ்டமத்து சனி கொடுத்தாலும் பெரிய அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்காத மாதமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். அதாவது இந்த சனி பொதுவாகவே அஷ்டமத்து ஸ்தானத்தில் இருக்குன்னாக்க வேலையை விட்டுறது, கடன் படுறது, அதே போல நஷ்டப்படுறது, லாபமற்ற விஷயத்தில் ஈடுபட்டு நஷ்டப்படுறது, அவமானப்படுறது, தண்டனை பெறுறது, இந்த மாதிரியான காலகட்டம் தான் இந்த அஷ்டமத்து சனி. இதுல எல்லாருக்கும் அப்படியே இதெல்லாம் நடந்துருமானா நடக்காது. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிராப்தத்தை பேஸ் பண்ணி தான் இதெல்லாம். நம்ம ஜாதகத்தின்படி நல்ல பிராப்தம் இருக்கு, தசாபுக்தி நடக்கக்கூடிய தசாபுக்தி முக்கியம். நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா கோச்சார பலன்கள் பொதுவாகவே இப்ப அஷ்டமத்து சனியா இருந்தா கூட உங்களை கடந்து போறதே தெரியாம நீங்க பாட்டுன்னு ஜாலியா தான் இருப்பீங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம லைஃப் போயிட்டு இருக்கும். அப்படி இல்லை தசாபுக்தி சரியில்லாம இருக்கு அப்படின்னாதான் இப்போ இளைய தலைமுறையாக இருக்கீங்க, யங் ஏஜ்ல இருக்கீங்க, ஒரு 20 to 30 வயசுக்குள்ள இருக்கீங்கன்னாக்க ஒரு காதல் போன்றவை ஏற்பட்டு ஒரு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்டு அதில் அவங்க விலகி போயிடுறது, அது ஒரு மன வருத்தத்தோடு இருந்துகிட்டு இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களுக்கு கடந்த காலத்துல ஏற்பட்டிருக்கும். சில படிப்பினைகளை இதன் மூலம் நீங்க பெற்றிருப்பீங்க. அதே போல கல்யாணம் ஆனவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா எதிர்பாலினர் உறவு, நட்பு போன்றவை ஏற்பட்டு அதுலயும் பிரச்சனை ஆகி அவங்களும் விலகி போயிருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையிலையும் பிரச்சனை ஆகியிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு குளறுபடியான காலகட்டத்தை நீங்க கடந்து வந்துட்டு இருக்கிறீங்க. அது மேக்சிமம் முடியக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்கு. ஸோ இனி வரும் காலம் எப்படி இருக்குன்னாக்க ஒரு தெளிவான பாதைக்கு போக போறீங்க. ராகு 7ஆம் இடத்துலையும் கேது ராசிலையும் இருக்கு. இந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது பூரம் நட்சத்திரத்துல இருக்கும். அந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு சதயம் நட்சத்திரத்துல இந்த மாதத்தை பொறுத்தவரை இருக்கு. இது பாதிப்பு கொடுக்குமான்னாக்க புதிய நட்பு, எதிர்ப்பாளினுடைய உறவு போன்றவற்றில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேரேஜ் ஆனவங்களுக்கு சொல்றேன். அதுல சில பிரச்சனைகள் வரலாம். தவறான மனிதர்கள், தவறான நட்புகள் போன்றவை இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதில் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். பழைய பகை, சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரலாம். ஆனால் அதற்கு ஒரு முடிவும் காண்பீங்க. ராசிலேயே இருக்கக்கூடிய கேது பகவான் பூரம் நட்சத்திரத்தில் இருக்கு. அந்த வகையில வந்து உங்களுக்கு நெருங்கியவருக்குடனால பாதிப்பு, தொந்தரவு, செலவுகள். அதே போல இது வந்து பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மன அழுத்தம் இருக்கும், டென்ஷன் இருக்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே போல பூரம் நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சனியோட தாக்கமும் கொஞ்சம் இருக்கும். அதனால வேலையில ஒரு மாற்றம் வருது, இடமாற்றம் வருதுன்னாக்க அது வந்து எடுத்துக்கலாம். அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணும்போது உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் குறையும். அதே போல பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் உங்களுடைய உறவுகள் அல்லது நெருங்கிய சொந்தங்கள், வாழ்க்கை துணைவர், பிள்ளைங்க மேல ஒரு கவனம் செலுத்திங்க. அது பற்றிய கவலைகள், வேண்டாத பயம் போன்றவையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். அதெல்லாம் விட்டுட்டு சைலண்டா இருந்தீங்கன்னாவே பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணுங்க, இறை வழிபாடு பண்ணுங்க, கொஞ்சம் தான தர்மம் பண்ணிடுங்க. சுப விரயம் பண்ணும்போது இந்த மாதிரி மருத்துவ செலவு, அசுப விரயங்கள்லாம் வராமல் இருக்கும். அதே போல மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. மகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரையிலும் கேது மகம் நட்சத்திரத்துல இல்லை. சனி வந்து புரட்டாதி விட்டு விலகும் போது ஆக்சுவலி உங்களுக்குமே இந்த சனியால பாதிப்பு என்பது இந்த மாதத்துல பெருசா இருக்காது. அதாவது அட்டமஸ்தானத்தோட பாதிப்பு என்பது மகம் நட்சத்திரத்துக்கு இல்லை. அந்த வகையில கல்யாணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்திற்கான வரன்கள் வர்றது, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கிறது, அல்லது ஏதோ ஒரு வகையில இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, சொத்துக்கள் வகையில் ஆதாயம் அடையிறது, தந்தையின் சொத்துக்கள் கிடைக்கிறது, இதெல்லாமும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதம் தான். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணைவருடன் கொஞ்சம் மாதத்தோட பிற்பகுதியில விட்டு கொடுத்து போகணும். மாதத்தோட முதற் பகுதியில வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது கணவன் மனைவி ஒன்னாவே இருக்கிறவங்களுக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் வருமானம் நல்லா இருக்கும், லாபங்கள் வரும். பொதுவாகவே மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருமானம்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லாவே இருக்கும். அதனால பொருளாதார ரீதியாக நல்லா தான் இருப்பீங்க. மேலும் வந்து செலவுகளும் ஏற்படும் கொஞ்சம். பிள்ளைகள் வகையில, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், அந்த வகையில செலவுகள் ஏற்படும். மேலும் வந்து உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்தவரையிலும் கணவன் மனைவி உறவு நிலையில கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மாதத்தோட பிற்பகுதியில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். உயர் பதவி அல்லது இடமாற்றங்கள் நல்ல செய்தியை உங்களுக்கு கொண்டு வரும். நண்பர்களுடைய ஆதரவு, புதிய நட்புகள் போன்றவை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில எதிரிகள் உங்களை விட்டு விலகுவார்கள், எதிர்ப்புகள் அடங்கும். போட்டி பொறாமையில உங்களுக்கு தொல்லை கொடுத்தவர்கள் அவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் அவர்கள் போகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கும். ஸோ அந்த வகையில உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சிறப்பாக தான் இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் எந்தெந்த தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க, குறிப்பா அரசு பணியில் இருப்பவர்கள், மண் மனை விவசாயம், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், இப்போ மருத்துவம் சார்ந்த துறையில் இருப்பவருங்க, வாக்கால் பழிக்கக்கூடிய தொழில், ஆசிரியர் தொழில், வக்கீல், புரோகிதம் பண்றவங்க, இந்த மாதிரியான தொழில்கள் இருப்பவர்களுக்கு வருமானம் கூடுதலாக கிடைக்கும். சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் இருப்பவங்களுக்கு உங்களுடைய சேல்ஸ் அச்சீவ் பண்ணி வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை அலைச்சல்கள், பயணங்கள் இருந்தாலும் ஆதாயங்கள் கிடைக்கும். வேலை விஷயமா நல்லா இருக்கு, பிரச்சனை கிடையாது. கணவன் மனைவி உறவு நிலை கூட மாதத்தோட முதல் பகுதியில் பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. பிள்ளைகள் வகையில சுப நிகழ்ச்சிகள், செலவுகள் போன்றவை ஏற்படும். இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க முருகன் அருள் முற்றிலும் உங்களுடைய துன்பங்களை நீக்கும். முடிந்தால் நீங்க பழனி முருகன் கோயிலுக்கு கூட போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அருகாமையிலேயே இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்துக்கு சென்று முருகனை செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் நடக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.